நைட்டு பொல்லாதவன் படத்தை நானும் பார்த்துப்புட்டு போறப்போ, பொடி நடைய நடந்துக்குன்னு பீச்சு பக்கம் வரப்போ, தம்மடிச்ச வெளிச்சத்துல தெரிஞ்சதொரு ஜோடிதான்.
ஐயா
டவடிச்சு நின்னு இருந்தான் நம்ம பையன், அட நம்ம பையன் மாறிதான்.
மாரியா? அப்ப கூட நின்ன குட்டி யாரு?
ல சல அஞ்சல.
அஞ்சலையா?
ஆமா, மாறிய மாறி மாறி இணைச்சுக்கிட்டா அஞ்சல. அங்க யாரும் இல்ல அதனால அஞ்சல.
அப்புறம்
ஆரம்பமாச்சு ஒரு டூயட்டு, gangaiamaran போட்டு வச்ச புது மெட்டு.
ஆத்தா உன்னை பார்த்தா சூடாவுது, பெரும் பாடாவுது, நீதான் பேச ஏதாவது உன் பேச்ச கேட்டு நாளாவது. இன்னும் என்ன பண்ணினாங்க சொல்லிருங்க அண்ணாச்சி.
சொல்றேன், ராசா போல ராணி போல ரெண்டு பேரும் மாறித்தான், ராஜ்யத்தை சுத்து நாங்க ரிக்ஷா மேல ஏறித்தான்.
அடுத்த காட்சி என்னங்கன்னு சொல்ல வேணும் நீங்க. ஆசையத்தான் அடக்கிக்கிட்டு தவிக்கிறோமே நாங்க.
வைக்க போற பக்கமாக நிக்கிறாங்க பாரு, பொத்துக்கிட்டு ஊத்துதடா வானத்துல நீரு.
இந்த ஆத்தா உன்னை பார்த்தா சூடாவது பெரும்பாடாவது.